கரைக்கும் திகைகளும் பஞ்சக்கும் நதிகளும் முல்லம் துவக்கம் முல்லம் பஞ்சகளும் நாளுக்கு நாள் நயவஞ்சகன் யார் என்று போக போக தெரியும் பொல்லாதவன் யார் என்று. அப்படி இருக்க இந்த வேதபுரி நாட்டில் போர்ப்படை தளபதி ராஜதுரை என்று பெயர் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். யார் அங்க? டேய்
வாழ பழ சோறு.
மூதி. டேய், எவ்வளவு ஒரு அழகா பாடின இதை பாட அந்த பாடலை.
எஜமான். ஆமாங்க. சுண்ட கஞ்சி சோறுடா, வாழ பழ சோறுடா.
என்னடா டேடாடா டேய் மூதி, அது சுண்ட கஞ்சா சொந்த கஞ்சா?
டாடா டாடா சுண்ட கஞ்சிங்க.
நீ சொந்த கஞ்சி சுத்த கஞ்சின்றியாடா? டேய் அடா மூதி, வா.
எஜமா.
ஆமா, எனக்கு முன்னதாக வர வேண்டிய நீ ஏன்டா காலதாமதமா வர?
ஆ ஆமாங்க. அது எஜமா கேக்குறேன்.
போடா. நான் நான் ஏன்டா அதை கேட்கணும்? கேட்க மாட்டேன் போ.
எஜமா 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 ஆங்க எஜமா,
டேய் சுத்தம் முண்டை, வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம்.
ஆங்க எஜமா, ஆங்க எஜமா, வாங்க எஜமா,
பக்கத்துல என்ன தாங்கலன்னா சொல்றான். ஆங்க ஆங்க நீங்க
வாங்க எஜமான், எஜமான்.
எஜமான்டா வா.
ஆ அதே எஜமா கேக்குறேன்.
ஏன் கால தாமதம்? அதுக்கு தான் நான் பேர் சொன்னேன். ஏன் கேட்கணுமோ நான் இது கேட்கணும். போறதானே என் வேலை.
இல்ல எஜமா, நான் உங்ககிட்ட சொல்ல யாருக்கு சொல்ல போறேன்?
ஆ என்னது இல்லை
உங்ககிட்ட சொல்ல யாருக்கு சொல்ல போறேன்? இல்ல
என்கிட்ட சொல்லாதா?
யாருக்கு போய் சொல்ல போறேன்?
Silent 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 Silent.
silence. இருப்பாங்க இருப்பாங்க, அப்புறம் பேசலாம். அது பேச இருப்பாங்க.
டேய் என்கிட்ட சொல்லாதா?
ஆ யாரு போய் நான் சொல்ல போறேன்?
அப்ப சொல்லு.
வரும்போதே சண்டே எஜமா, கடைங்கிற கம்யூனிட்டியா கூட.
யாரா கூட பாவம். யாருன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்தியா?
யாரியா?
ஐநூறு ரூபா கொடுத்தியா?
நானா?
நூறு ரூபாய் கொடுத்தியா?
இல்லைங்க.
ஐம்பது ரூபா கொடுத்தியா?
இல்லையா?
ஏண்டா எதுவுமே நீ கொடுக்கல, அப்புறம் கடங்கார கம்யூனிட்டியா கொடுன்றியாடா?
ஆ ஆமா,
ஏன்டா சொல்றேன்?
நான் கடன் வாங்கி வச்சுக்கிறேங்க.
அப்ப உனக்கு கடன் கொடுத்தா அவன் கம்யூனிட்டி வாங்கின நீ
ஆமா, வரல.
ஏண்டா எவ்வளவு வாங்கின, என்ன வாங்கின, எதனால சண்டை?
ஆ பத்தாயிரம் ரூபாய் தாங்க வாங்கினேன்.
இந்த பத்து நிமிஷம் மாரி சொல்றானப்பா.
சில்லற காசு பத்தாயிரம் ரூபாய்.
சொல்ற சொல்ற டே டேய், அதுக்கே வக்கு இல்லாதான் போய் அவங்ககிட்ட பத்தாயிரம் வாங்கினேன். அதை சில்லற காசுன்ற. ஏண்டா சரி வாங்கினேன், அவனுக்கு உனக்கு எதனால சண்டை?
ஆ ஆ ஆமா, என்ன சண்டைங்க? என்ன அந்த செல்போன் கையில் போடு, டச்சு போடு, என்கிட்ட போடு.
Silent silent silent. கேட்டா அவனுக்கு உனக்கு என்ன சண்டை?
ஓ தெரியுமா, பத்தாயிரம் குத்தாலும் கொடுத்தான்.
ஆ ஆ
எனக்கு ஓயின் சாப்பாடு பார்க்க வேணான்றான், பொண்டாட்டி கிட்ட பேச வேணான்றான். எங்க பார்த்தாலும் இல்லை பணத்தை கொடு பணத்தை கொடு கேட்கறான்.
ஏண்டா ஒயின் சாப்பாடு பார்க்க வேணான்றான்.
பார்க்க வேணான்றான்,
இது சரி குடிக்கிறத ஏண்டா குடிக்கிறதுக்கு கம்யூனிட்டியே ஏன் பணத்தை கொடுக்கறதுக்கு இல்லையான்னு கேட்கறான்.
கேட்கறான்.
கொண்டாட்டி கிட்ட பேசும்போது என்னடா சண்டை வாங்குறான்?
அங்கேயும் வந்துடுறாங்க, பணத்தை கொடுறான்றான், அங்கேயும் விட மாட்டான்.
அங்கேயும் ஒண்ணு அங்கேயும் விட மாட்டான். அவனுக்கு தேவை பணம்.
பணம் வட்டிக்கு வாங்க நிஜமா.
ஆமா, எப்படி வாங்கின? என்னது வாங்கின? வட்டிக்கா?
ஆமாங்க, ஒரு பைசா வட்டி இல்லை, ரெண்டு பைசா வட்டி இல்லை, பத்து பைசா வட்டி.
எப்படி வட்டி? ஆ ஆ
நூத்துக்கு பத்து ரூபாய் வட்டி, பத்தாயிரத்துக்கு ஆயிரம் ரூபாய் வட்டிங்க.
நூத்தி பத்து ரூபா மாசமானா மாசமானா கொடுத்துடணும்.
ஆயிரம் ரூபாய் ஆ சொல்லிட்டாரு.
சரி.
மாசானா எனக்கு வட்டி மட்டும் கொடுத்தா போதும், நீ அசல் எப்படின்னா கொடு.
டேய் டேய் டேய், அப்படின்னா வட்டிக்கு ஆசைப்படுறவன் அவனுக்கு தேவை வட்டி.
ஆ ஆமாங்க, வட்டி எப்படின்னா கொடு, வட்டி கொடு.
நீ அசல் எப்பனா கொடு, எனக்கு தேவை வட்டி கொடு. தப்பு கிடையாது.
ஆமாங்க, மாசம் மாசம் நான் கட்ட வட்டி கொடுத்துட்டேன்.
எப்படி கொடுத்த? கொடுத்துட்டியா?
ஆ கொடுத்துட்டேன்.
எப்படி கொடுத்த?
மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன்.
மாசம்னா ஆயிரம் ரூபாய்.
ஆ பத்து மாசம் கொடுத்துட்டீங்க.
எத்தனை மாசம் கொடுத்த? ஆ
மறுபடியும் அவன் பணத்து கேட்கறான்.
தப்பு கிடையாதுடா.
கம்யூனிட்டி.
டேய் டேய், நீ மாசம் தான் கொடுத்த தானே?
ஆ ஆமா, என்ன அண்ணங்க, சத்தியமா கொடுத்துட்டேன்.
தப்பு கிடையாது. மாசமானா ஆயிரம் ரூபாய் கொடுத்த. எத்தனை மாசம் கொடுத்த?
பத்து மாசம் கொடுத்துட்டேன்.
எவ்வளவு கொடுத்த?
ஆயிரம் ரூபாய் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தேனே, பத்து மாசம் கொடுத்தேன்.
மாசமானா ஆயிரம் ஆயிரம். எத்தனை மாசம் கொடுத்த? சரி. ஏண்டா பத்தாயிரம் கொடுத்துருக்கிற வட்டி அசல் தான்
ஆ கொடுத்துட்டேன். அது சேர்த்து கொடுத்துட்டேன். பத்து மாசம்
சேர்த்து பத்தாயிரத்தை கூட கொடுத்துட்டியா?
பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். என்ன என்ன
ஏண்டா எப்படிடா கொடுத்த சொல்றா?
ஒரு மாசம் எவ்வளோ கேட்டேன் வட்டியா?
ஆயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், பத்தாயிரம், பத்தாயிரம்.
நான் வாங்கினது எவ்வளோ? ஒரு மாசம் வட்டி எவ்வளோ ஆச்சியா? பத்து மாசம் சேர்த்து எவ்வளோ ஆச்சியா? நான் வாங்கினது எவ்வளோ? சரியா போச்சியா?
இப்போ இத கேக்குற நான் லூசா இல்ல நீ லூசா? ஏண்டா யார் லூசா?
ஆ
லூசாடா நானு.
நீ லூஸ் இல்ல, நான் லூஸ் இல்லைங்க.
ஆ ஆ ஆ ஆ செஞ்சு பக்கத்துக்கு கட்டா.
எனக்கு பணம் கொடுத்தா பாரு, அவன் தான் லூஸ் ஆகி மென்டல் ஆகிட்டான். அவன் இட்டு போய் வேலூர் பக்கத்து வேலூர் பக்கத்துல இருக்கிற பாகத்தை சேர்த்து வருங்க.
ஏண்டா அவனை கொண்டு அடுக்குமாறு சேர்த்துக்கிறாயா?
ஆ
அது ஏண்டா பக்கத்துக்கு கட்டுங்கிற?
தெரியுமா, ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ஆ ஆ இப்ப யார பைத்தியம் மகளான்னு பாத்துக்கிறான்?
ஒரு ஐயாயிரம் ரூபாய் கூட
ஏண்டா ஏற்கனவே வாங்கணும் பைத்தியமா சேர்த்துக்கிறேன், என்ன எங்க சேர்க்கலான்னுக்கிறேன்?
சேர்க்க மாட்டேங்க, செலவு தான் இல்லை.
ஆ டேய், அவன் ஏமாறுவான், நான் ஏமாற மாட்டேன்.
ஒரு ஐயாயிரம் கூட. ஆ ஏமாற மாட்டியா?
சரி போகட்டும்.
சரிங்க.
தினந்தோறும் யாரை சென்று போவது வழக்கம்?
மல்லா சொல்லி பண்ண வரைக்கும்.
மன்னர்.
ஆமாங்க.